பொதுவாக நாம் தண்ணீர் குடிக்கிறோம் என்றால் செம்பில் தான் தண்ணீர் குடிப்போம். ஆனால் இப்போது தண்ணீர் குடிப்பது என்றால் வீட்டில் அனைவருக்கும் தனித்தனியாக வாட்டர் பாட்டில் வைத்துக்கொண்டு அதன் மூலம் தண்ணீரை குடித்து வருகிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் தண்ணீர் வைக்கும் பாத்திரம் கூட பானையாகத்தான் இருந்தது. இதில் தண்ணீர் குடிப்பதால் பல நன்மைகள் உள்ளது. அதே போல வீட்டில் என்ன சமையல் செய்தாலும் அது மண் பாத்திரங்களால் இருக்கும். இப்போது ஒரு வீட்டில் கூட பானை இல்லை. அது ஒரு வகையில் மக்களுக்கு தெரியாத பயன்களாக கூட இருக்கலாம். அதே போல இப்போது மண்களாலான பொருட்களை வாங்குவதற்கு மக்கள் அனைவரும் படை எடுத்து வருகின்றனர். ஏனென்றால் இப்போதுதான் மண்பாண்டங்களின் பயன்களும் அதனை பற்றி சிறப்புகளும் மக்களிடையே சேர்ந்து வருகிறது. இது சேர்வதற்கு காரணம் ஒரு வகையில் தொழில்நுட்பம்தான் காரணம். ஏனென்றால் மக்கள் அதிக அளவு நேரம் செலவழிப்பது ஃபோன் தான். அதன் வழியாக சென்றடைந்த விஷயத்தில் ஒன்றுதான் இந்த மண்பாண்டங்களும். உங்களுக்கு மண்பாண்டங்களின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்ள, அதே போல இப்போது அனைவரின் வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்கிறதோ இல்லையோ, அனைவரின் வீட்டிலும் ஃப்ரிட்ஜ் இருக்கிறது. அந்த ஃப்ரிட்ஜில் சமைத்த பொருட்கள், சமைக்க தேவையான பொருட்கள் என அனைத்து பொருட்களையும் ஃப்ரிட்ஜில் வைப்பார்கள். முக்கியமான தண்ணீரை வைப்பார்கள். அப்படி வைப்பது வெயில் காலத்தில் வெளியில் சென்று வந்து அந்த தண்ணீரை குடித்தால் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் கரண்ட் இல்லை என்றால் அந்த தண்ணீர் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லை, ஆனால் தண்ணீர் குளிர்ச்சியாகத்தான் இருந்தது. அதாவது அந்த காலத்தில் பானையில் தண்ணீர் வைப்பார்கள் தெரியுமா? அதே போல வைத்து குடிப்பார்கள். அதற்கு எந்த கரண்ட் தேவை இல்லை. ஆனால் தண்ணீர் மட்டும் குளிர்ச்சியாகவே இருக்கும். அதனை குடிப்பார்கள். இந்த தண்ணீரை வெயில் காலத்தில் ரோட்டு ஓரங்களில் பந்தலமைத்து அதில் பானையில் தண்ணீர் வைப்பார்கள். அதனை வெயிலில் சென்று வருபவர்கள் குடித்து வருவார்கள். ஏன் பானையில் வைக்கிறார்கள் தெரியுமா? அதற்கு காரணம், பானையில் தண்ணீர் வைத்தால் அந்த தண்ணீர் குளிர்ச்சியாக இருக்கும். பானையை எவ்வளவு வெயிலில் வைத்தாலும் அதில் உள்ள தண்ணீரின் குளிர்ச்சி அப்படியே குளிர்ச்சியாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? பானையில் தண்ணீர் இருந்தால் அதன் வெளிப்புறத்தில் வியர்வை ஏற்படும். அதாவது குட்டி குட்டியாக நீர் சுரக்கும். அது பானையின் ஒரு சிறிய நுண்துளைகள் வழியே தான் நீர் வெளியே வரும். அது தொடர்ந்து ஆவியாகி கொண்டுதான் இருக்கும். அதே போல பானையில் வெப்பநிலையும் பானையில் உள்நிலையில் இருக்கும். அதனால் தான் பானையில் இருக்கும் தண்ணீர் குளிர்ச்சியாகவே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.